Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட வீடியோவை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். டிசம்பர் பத்தொம்போதுக்கு பிறகு பயங்கரமான சம்பவம் மேச ராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அதெல்லாம் இனி யாராலையுமே தடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அன்னைக்கு மார்கழியுடைய நான்காம் நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்கள் சேர்றது மாறுறது, இதனால் தலையெழுத்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்து படி தான் இனி பெரிய சம்பவம் உங்கள் லைஃப்பில் நடக்குங்கிறது குறிப்பிடப்படுது. அந்த சம்பவம் என்ன சம்பவம், அதை சமாளிக்க நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இனி பலன் பெறுங்க. டிசம்பர் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து தான் சம்பவம் நடக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலியமாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலேயே லாபஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். இதனால் பொருளாதார பற்றாக்குறை அகலோ. புதிய முயற்சிகளை ஈடுபட ஈடுபட வெற்றியானது காண்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லபடியாக அமையோ. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன் உங்க ராசிநாதன் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த அமாவாசைக்கு பிறகு இனிய நாட்களாக உங்களுக்கு அமையோ. அதுக்கப்புறமா அமாவாசைக்கு பிறகு மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்துல செல்வார். அப்பொழுது அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் உங்களுக்கு பலம் பெறுகிறது. இதன் விளைவாக கல்யாண கனவுகள் இருந்தால் உங்களுக்கு நனவாகும். நீண்ட நாட்களாக பேசி பேசி கைவிட்டு போன வரன்கள் இப்பொழுது மீண்டும் வரலாம். அவற்றை பரிசீலனை செய்து தகுந்த தேர்வு செய்ய உகந்த நேரம் இந்த நேரம். தந்தை வழியில இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் அகலோ. தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே முடிவடையோ. முந்தைய காலத்துல நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெற தொடங்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழி பிறக்கோ. பொருளாதார உயர வெளிநாடு செல்ல நினைத்த உங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரும். ஏழரை சனி தொடங்க இருப்பதால் சுய ஜாதகத்துல பலமறிந்து ஏற்றுக்கொள்வது நல்லது. ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இதை தொடர்ந்து அமாவாசைக்கு பிறகு மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்க ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாகிஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரத்துல பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவது இருக்குது. அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு இடத்திற்கு வர்றதுனால எல்லா வழிகள்லையும் நன்மையானது கிடைக்கும். குறிப்பாக பொருளாதார நெருக்கடியெல்லாம் அகலும். உத்தியோகத்தில் உயர் பதவிகளும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கு அறிகுறி தென்படுது. நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரக்கூடிய நேரம் இது. இந்த அமாவாசையை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கணும் என்பது இந்த கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்படுது. அப்புறம் இதை தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு பிறகு கரெக்டாக மகர ராசிக்கு செவ்வாய் வர இருக்கிறாரு. அங்கே உச்சமும் பெறுகிறாரு. ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த அமாவாசை நேரம் அற்புதமான நேரமாகும். எந்த செயலை செய்தாலும் அதற்கான முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் உங்களுக்கு கூடும். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக நடந்து கொள்வாங்க. கடன் சுமை அதனால் குறையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் தீட்டினீங்கன்னா வெற்றியானது காண முடியும். ஸோ அதனால் புதிய திட்டங்கள் வந்து தாராளமாக தீட்டலாம். ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் இந்த அமாவாசையில் சேர்றதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். பொதுவாக சொல்லணும்னா பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் எளிதில் வெற்றி பெறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு திருமண முயற்சி கைகூடும். திடீர் மாற்றம் கூட உருவாகும். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மார்கழி அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. அந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த அமாவாசை உங்களுக்கு சிறப்பாக வளமாக வாழ முடியும். ஸோ அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மேச ராசிக்காரங்க அந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. இதனாலேயே உங்களுக்கு பெரிய சம்பவம் நடக்கும்போது அது அதிர்ஷ்டமாக இருந்தால் நடக்கும், ஆபத்தாக இருந்தால் அது நடக்காமல் இருக்கும். ஸோ மார்கழி அமாவாசையில் இவற்றை செய்தால் நன்மைகள் பெறலாம். அதனால் என்னங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்யுங்க. பனிரெண்டு மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் சூரியன் தாட்சாயணம் எனப்படக்கூடிய தென் திசையில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதம் என்பது சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு பேரூர் மாதமாக குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள், திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை தினத்தின் சிறப்புகளை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க.
மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்றே முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது மிகவும் நன்மையானது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதால் அல்லது அவர்களை வழிபாடு செய்வதால் அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகோ. மார்கழி அமாவாசை தினத்தில் காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தாங்க. இப்படி தர்ப்பணம் தர இயலாதவங்க அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தாங்க. அதே போல் யாசகர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. இத்தினத்தில் ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடல் ஆறுகளில் தலைமுழுகி முன்னோர்களை வழிபட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஸோ அதனால் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. மார்கழி அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்தில் பித்ரு ஸ்ரோத்திர சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் நீங்கோ. உங்கள் பரம்பரையில் இயற்கையான மரண முறையில் மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் நற்கதி அடையவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசிக்காரங்க செய்திடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி இருப்பீங்கள, அந்த மாதிரி கெட்ட சிந்தனையிலிருந்து வெளிவரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து நேரத்தை வீணடித்து வேலையை எடுத்துக்கொள்ளாமல் இருந்த உங்களுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம் சரியாகி வேலையை கெடுத்த நீங்களே வேலையை திரும்ப நல்லா சூப்பராக செய்ய ஆரம்பிப்பீங்க. மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த இறை வழிபாடு முன்னோர் வழிபாடு செய்யறதுனால கடமையில் தவறி இருந்த நீங்கள் இனி கடமையை தவறாமல் இருக்கிற மாதிரி முடியும். நேரத்தை வீணடிக்க கூட முடியாது. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இந்த பரிகாரம் செய்தால் இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பரிசெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்ட காற்று அப்படின்னு ஒன்றெல்லாம் இருக்குல்ல, அந்த அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். பண கஷ்டம் இருந்தால் தீரும். நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு நல்லது உங்கள் வாழ்க்கையில் இந்த பரிகாரம் செய்கிறதுனால நடக்கும். மன நிம்மதி கிடைக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்கிற மாதிரி நீங்கள் முன்னோர்களுக்கு நன்றி சொன்னீங்கன்னா வேலையிலையும் வியாபாரத்திலையும் செவ்வையாக வாழ முடியும். ஸோ வேலையிலையும் வியாபாரத்திலையும் செவ்வையாக வாழ இந்த பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. மேச ராசிக்காரங்க உங்களுக்கு தாய் தந்தையர் இருந்தால் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடாது. தாய் தந்தையர் இல்லை அப்படின்னா தான் முன்னோர் வழிபாடு செய்யணும். மேசராசிக்கார பெண்கள் நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் செய்யறதுக்கு உணவு ரெடி பண்ணிங்கன்னா அந்த படையல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு தெம்பாக இருக்கணும். இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி செயல்படுங்க. மெயினாக பலன்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இதை நீங்கள் பார்த்து செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை பரிகாரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.